இளையராஜாவுக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் சன் பிக்சர்ஸ்க்கும் அனிருத்துக்கும் என்ன பிரச்சனை? அதாவது லோகேஷ் கனகராஜ் என்ன பண்றாருன்னா, தமிழ் சினிமால என்ட்ரி கொடுத்து சூப்பரான படங்கள்லாம் செம்ம ஹிட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது கைதி, விக்ரம், மாநகரம், லியோ இந்த மாதிரி நிறைய ஹிட்டான படங்கள் கொடுத்ததுனால கமல்ஹாசனையும் விஜயும் வச்சு கொடுத்தாரு. அதனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன சொல்றாருன்னா, நீ அவங்கள மட்டும் வச்சு நல்லா ஹிட்டான படம் கொடுத்தல, அப்ப என்னைய பார்த்தா மனுஷனா தெரியலையா, அப்ப என்னைய வச்சு ஒரு நல்ல படமா ஹிட்டான படமா கொடு அப்படின்னு வற்புறுத்தி கேட்டதுனால சரி வந்து தொலை அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் என்ன பண்றாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நூத்தி எழுபத்தோராறு படத்தை டைரக்ட் பண்றாரு. ஸோ லோகேஷ் கனகராஜ் படம் டைரக்ட் பண்ணாலே தெரியும் அவரோட மியூசிக் வந்து அனிருத் தான் போடுவார். ஸோ அனிருத் கிட்ட போகும்போது அனிருத் என்ன ஐடியால இருந்தாருன்னா, ஆல்ரெடி விக்ரம் படத்துல பழைய ஒரு விக்ரம் விக்ரம் அப்படின்னு ஒரு மியூசிக் வரும்ல, அதே பிஜிஎம் எடுத்து இந்த புது விக்ரம்க்கு போட்டதுனால செம்ம ஹிட் ஆச்சு. ஸோ அதனால என்ன பண்றாருன்னா, சரி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இதே மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச பழைய தங்கமகன் அப்படின்ற ஒரு படத்துல ஒரு பாடல் வரிகளை எடுத்து இப்போ உள்ள நூத்தி எழுபத்தோராவது படத்துல ரீமிக்ஸ் பண்ணி மியூசிக் போட்டிருக்காரு. ஸோ இந்த நேரத்துல தான் பிரச்சனை உருவாகுது. இடையில இந்த இளையராஜா வந்தா என்ன பண்ணுவா அப்படின்னு இளையராஜா உள்ள ஒரு பிரச்சனை உருவாக்குறாரு. அது என்ன பிரச்சனைனா, என்னோட பாட்டை என்னை கேட்காம நீ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சன் பிக்சர்ஸ்க்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. ஸோ இதுதான் பிரச்சனை. இவர்கிட்ட கேட்காம இவரோட பழைய தங்கமகன் அப்படின்ற படத்துல இவர் போட்ட மியூசிக்கை எடுத்து பாடல் வரிகளை எடுத்து அனிருத் ரீமிக்ஸ் பண்ணி போட்டாரு. அதனாலதான் இவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு இளையராஜா. ஓகே கைஸ், இதுதான் பிரச்சனை. இப்போ நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, அதாவது வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, உங்ககிட்ட தான் எல்லா காசும் இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு நல்ல இன்ஜினியரா பிடிப்பீங்க. இன்ஜினியர்னா ஒரு நல்ல டைரக்டரா பிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இன்ஜினியர் என்ன பண்ணுவாரு, ஒரு நல்ல கொத்தனார் பிடிப்பாரு. அதே மாதிரி அந்த டைரக்டர் என்ன பண்றாருன்னா ஒரு நல்ல ஒரு மியூசிக் டைரக்டர் பிடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறீங்க, அதுக்கு ஒரு கொத்தனார் வந்து வீடு கட்டுறாரு. அந்த வீடு கட்டி முடிச்சுட்டு எல்லா விஷயமும் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி மியூசிக் போட்டு அந்த படத்தோட எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. அந்த படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு, செம்ம ஹிட் ஆயிடுச்சு, அதுக்கான ப்ராஃபிட் வந்துருச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு. ஆனா நீங்க ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடை நீங்க விற்க போறீங்க. அப்ப அந்த நேரத்துல அந்த கொத்தனார் வந்து உங்ககிட்ட, நான் கட்டின வீட்டை நீ எப்படா விற்கலாம் இப்படின்னு சொன்னா எப்படி பிரச்சனை? கண் தப்பு தானே. அதே மாதிரி தான் இப்ப இளையராஜா பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்றாருன்னா, நான் போட்ட சாரி நான் போட்ட மியூசிக், நான் பாடின பாட்டு, அதை எப்படா நீ வந்து ரீமிக்ஸ் பண்ணி போடலாம் அப்படின்னு கேட்கிறாரு. இவர் போட்ட மியூசிக்குக்கும் இவர் போட்டதுக்கும் அன்னைக்கே காசு கொடுத்தாச்சு. ஆக்சுவலா அந்த பாட்டு யாருக்கு சொந்தம்னா அந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு தான் சொந்தம். அது கூட தெரியாம இவ அதாவது இப்ப இளையராஜா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, இந்த ஒரு விஷயம் இல்ல, நிறைய, அதாவது யூடியூப்ல காப்பிரைட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அந்த ஒரு பிரச்சனையை பயன்படுத்தி இவர் என்ன பண்றாருன்னா, யார் யாரெல்லாம் இவரோட பாட்டையோ இவரோட மியூசிக்கோ போடுறாங்களோ அவங்க மேலெல்லாம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து காசு சம்பாரிச்சிட்டு இருக்காரு இசைஞானி இளையராஜா. சோ இப்ப இளையராஜா பண்ணது தப்பா கரெக்டா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. யாரு மேல தப்பு இருக்குன்னு நீங்களே கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். பாய்.